வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதை பார்க்கலாங்களா? ஒரு ஆசிரியர் தன்னோட மாணவர்கள்கிட்ட, நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன், அந்த கதையை கேட்டுட்டு அதோட கருத்தை நீங்கள் சரியாக சொல்லணும், உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. மாணவர்களும் சொல்லுங்கள் சார், நாங்கள் முயற்சி செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆசிரியர் கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாட்டில் இளவரசன் ஒருத்தன் இருந்தான். அவன்கிட்ட பெரியவர்களெல்லாம் வந்து, இந்த ஊரில் ஒரு கொடியவன் இருக்கான், அவனை கொன்று விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இளவரசனும் அந்த கொடியவனை தேடி போகிறான். என்ன வியப்பு தெரியுங்களா? அந்த கொடியவன் இரண்டடி உயரம்தான் இருந்தான். ரொம்ப குள்ளமாக மெலிந்த தோற்றத்தோடு இருந்தான். இளவரசே, என்னோட நிலையை பாருங்க, என்னால் என்ன கெடுதல் செஞ்சிட முடியும், என்னை கொல்லாமல் விட்டுடுங்களேன் அப்படின்னு அவன் கெஞ்சினான். இறக்கப்பட்ட இளவரசன் அவனை உயிரோட விட்டுட்டு திரும்பிட்டான். சில நாட்கள் சென்றன. இன்னுமா அந்த கொடியனை கொல்லாமல் விட்டு வைத்திருக்கிறாய் அப்படின்னு ஊர் பெரியவங்கெல்லாம் திரும்பவும் இளவரசனை கேட்டாங்க. மீண்டும் அந்த கொடியவனை சந்தித்தான் இளவரசன். முன்பு பார்த்ததை விட இப்போ அவன் சிறிது வளர்ந்திருந்தான். இருந்தாலும் இளவரசனுக்கு அவனை கொல்ல மனசு வரல. இளவரசனின் தாய், அந்த கொடியவனை கொன்று விட்டு வா, அவனால் கொடிய துன்பங்கள் பல ஏற்படும், இரக்கம் காட்டாதே அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாம் முறையாக அவனை சந்தித்தான் இளவரசன். இப்போ மேலும் அவன் வளர்ந்திருந்தான். இவனால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினச்ச இளவரசன் இந்த முறையும் அவனை கொல்லாமல் விட்டுடுறான். மேலும் சில நாட்கள் சென்றன. இளவரசனின் ஆசிரியர், நீ செய்வது சரியில்லை, அந்த கொடியவனை கொன்று விட்டு வா என்று பலர் பல நேரம் உன்கிட்ட சொல்லியும் நீயும் ஒவ்வொரு முறையும் அவனை உயிரோடு விட்டுட்டு வந்துடுற, அவனிடம் இரக்கம் காட்டாதே, இப்போதே போய் கொன்று விட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கொடியவனை சந்தித்தான் இளவரசன். இப்போ அவன் நன்கு வளர்ந்திருந்தான். உயிர் பிச்சை தருமாறு ரொம்பவே பணிவோட கேட்டுக்கிட்டான். இப்போவும் இளவரசன் மனசு மாறி அவனை அப்படியே விட்டுட்டு வந்துடுறான். ஆசிரியரின் சொற்களுக்கு இணங்கி நான்காம் முறையும் ஐந்தாம் முறையும் அந்த கொடியவனை சந்தித்தான். வழக்கம் போல இரக்கப்பட்டு அவனை உயிரோடு விட்டுட்டு வந்துடுறான். இளவரசனின் நடத்தையை கண்டு ஆசிரியர் கடும் கோபம் கொண்டார். அந்த கொடியவனின் இயல்பு அறிந்துமா உயிருடன் விடுற, அவன் நாளும் வலிமை பெற்று வருவது உனக்கு தெரியலையா? இப்போ நீ அவனை கொல்லாமல் விட்டால் எப்பவுமே அவனை உன்னால் கொல்ல முடியாது. அவன் உன்னை கொன்று விடுவான். உடனே செயலில் இறங்கு, தாமதம் வேண்டாம் அப்படின்னு எரிச்சலோடு சொன்னார். இளவரசன் அந்த கொடியவனை சந்தித்தான். ஆனால் அவனும் இப்போ இளவரசனிடம் எந்த பணிவும் காட்டலை. இளவரசே, இப்பொழுது நான் உங்களை விட வலிமையாக இருக்கேன். உங்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. வேணும்னா மோதி பாருங்க அப்படின்னு மிரட்டலாக சொன்னான். அந்த குள்ளன் இப்பொழுது நன்கு வளர்ந்து தனக்கு இணையான வலிமையுடன் இருப்பதை பார்த்து இளவரசன் அதிர்ச்சி அடைந்தான். அவனோட போரிடுவது தான் வழி, அதில் தான் இறந்தாலும் கவலை இல்லை என்று நினைத்தான் இளவரசன். இருவருக்கும் கடுமையாக போர் நடந்தது. நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த கொடியவன் கொல்லப்பட்டான். இளவரசன் வெற்றி பெற்றான். இதுதான் கதை. யார் அந்த குள்ளன் அப்படின்னு கேட்டார் ஆசிரியர். என்ன பதில் தருவது அப்படின்னு மாணவர்கள் சிந்தனையில் ஆழ்ந்தாங்க. உங்களால் இந்த கதையோட கருத்து என்னன்னு சொல்ல முடியுமா? என்ன மாணவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு மாணவன் எழுந்து, ஐயா, கெட்ட பழக்கம்தான் அந்த குள்ளன். தொடக்கத்தில் கண்ணுக்கு புலப்படாமல் சிறிதாக இருக்கும். தீய பழக்கம் நாளாக நாளாக வளரும். நன்றாக வளர்ந்து விட்டால் அதை வெல்வது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொன்னான். கதையோட கருத்தை நன்கு புரிந்து கொண்டாய் அப்படின்னு ஆசிரியரும் அவனை பாராட்டினார். நீங்கள் என்ன கருத்து நினச்சிங்க? உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சீக்கிரமே சந்திக்கலாம். நன்றி.